நம்ம எல்லாரும் சுலபமாக ஒரு வேலையை செய்யலான்னு முடிவு எடுத்துருவோம். ஆனால் முடிவெடுத்த பிறகு நம்ம மனசு கூட தொடர்ந்து போராடிக்கிட்டே இருப்போம். ஏன் தெரியுமா? வேலையை செய்யலான்னு முடிவெடுத்து நம்ம மனசு அதை தொடங்குறதுக்கு எப்பவும் யோசிச்சுக்கிட்டே இருக்கும். தொடங்கலாமா வேணாமா, இது சரியா தவறா, இல்லை முயற்சி பண்ணி பார்க்கலாமா, இல்லை இது இப்படியே விட்டுறலாமா, இப்படி பல குழப்பத்தினாலையும் பயத்தினாலையும் அந்த வேலையை தொடங்காம மனசு தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு வேலையை நீங்க இன்னும் தொடங்காமலே இருக்கிறதுக்கு உங்க மனசு தான் முதல் காரணம் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம மனசுக்கு சில விஷயங்களை தெளிவுபடுத்திட்டா போதும், எந்த வேலையும் குழப்பம் இல்லாம பயம் இல்லாம உடனே ஆரம்பிச்சிடும்.
Stay positive, stay forward. இது Prime Talk Family.
First point, குழப்பத்தை விரட்டுங்கள். ஒரு விஷயத்துல தெளிவான தொடக்கம் தெளிவான முடிவை உங்களுக்கு தரும். முதல்ல இந்த குழப்பத்தை விரட்டியே ஆகணும். செய்யற விஷயத்தை பத்தி நாம அதிகமா யோசிக்கிறப்போ அதிகமா சந்தேகம் வரும். இந்த சந்தேகம் அதிக குழப்பமா மாறும். அப்போ உங்க மனசுல தேவையில்லாத சந்தேகங்களை குறைச்சிங்கன்னா குழப்பமும் குறையும். மனசுல ஒரு விஷயத்த நம்ம அழுத்தமா ஆழமா நம்புறப்போ அந்த விஷயம் கண்டிப்பா நடக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனசுல அவ்வளோ சக்தி இருக்கு. நம்ம அழுத்தமா ஒரு விஷயத்த நம்புறோம்னு வச்சுக்கோங்க, அந்த விஷயத்தை அடையிறதுக்கான எல்லா வழிகளையும் எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா யோசனைகளையும் நம்ம மனசை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும் நம்ம தீவிரமா நம்பினா மட்டும் போதும், அதுக்கான எல்லா வழிகளும் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். முடியுமா முடியாதன்ற கேள்வியும் குழப்பமும் அந்த விஷயத்தை செய்யறதுக்கு உங்களுக்கு ஏற்படுற அந்த யோசனைகளை வராம தடுக்கும். அப்போ குழப்பத்தை விரட்டுறதுக்கு உங்களை முழுசா நம்பணும். எல்லாம் சரியா நடக்கும்னு நீங்க நம்புற நம்பிக்கை தான் ஒரு வேலையை சரியா தொடங்கி முடிக்கிறதுக்கு உதவும். செகண்ட் பாயிண்ட், பயத்தை போக்குங்கள். நம்ம எல்லாருக்குள்ளேயும் பயம் இருக்கு. எந்த புது விஷயம் பண்ணும்போதும் நம்ம எல்லாருக்குள்ளேயும் சின்னதா பயம் கண்டிப்பா இருக்கும். ஆனா பயந்துகிட்டே இருந்தா இங்க எதுவும் மாறாதுன்னு நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். பயம் எதையும் மாத்தாது, ஆனா உங்களை இன்னும் மனசளவுல பலவீனப்படுத்தும். பயத்தை போக்குறதுக்கு சிறந்த வழி துணிச்சல் மட்டும்தான். எப்போ உங்க மனசுல துணிச்சல் அதிகமாகுதோ அப்போ பயம் கண்டிப்பா போகும். ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, நான் கண்டிப்பா அந்த விஷயத்த செய்வேன் அப்படின்ற துணிச்சல் உங்க பயத்தை மொத்தமா அழிச்சு உங்க வாழ்க்கைய புகழ்ச்சியான நிலைக்கு கொண்டு போகும். இங்க பல பேர் பயத்தினாலேயே ஒரு விஷயத்தை தொடங்காமலே இருப்பாங்க. ஒன்னு தெளிவா புரிஞ்சுக்கோங்க, நாம அந்த விஷயத்த தொடங்கினா மட்டும்தான் அந்த வேலையை செய்யறதுக்கு நமக்கு எந்த அளவுக்கு உழைப்பு தேவை, இதை செய்யறதுக்கு நம்ம இன்னும் என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், நாம எப்படி நம்மளை இன்னும் தயார்படுத்தணும், இதுல ஜெயிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயங்களும் அனுபவங்களும் நாம் அந்த விஷயத்த பயப்படாம தொடங்கினா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். எல்லா விஷயத்துக்கும் அனுபவம் தான் சிறந்த ஆசான். அந்த அனுபவம் பயப்படாம துணிச்சலா ஒரு வேலையை செய்யும் போது தான் உங்களுக்கு கிடைக்கும். தேர்ட் பாயிண்ட், நேரத்தை விரயமாக்காதீர்கள். யோசிச்சு யோசிச்சு உங்க நேரத்தை விரயமாக்காதீங்க.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருந்தாலுமே அதுல உங்களுக்கு பிடிச்சவங்க சில பேர் தான் இருப்பாங்க. அது மாதிரி ஒரு விஷயத்துல தெளிவா முடிவெடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தாலுமே எது சரியோ இல்லை எது தேவையோ அதை உடனே செயல்படுத்தணும். ஏன்னா அதிகப்படியான வாய்ப்புகள் அதிக குழப்பத்தையும் சந்தேகத்தையும் உங்க மனசுல ஏற்படுத்தும். இந்த குழப்பத்தினாலேயே உங்க நேரம் தேவையில்லாம விரயமாகும். அப்போ எடுக்கிற முடிவை தெளிவா யோசிச்சு உடனே எடுங்க, உங்க நேரம் வீணாகிறத தடுக்கலாம். ஃபோர்த் பாயிண்ட், நம்பிக்கையுடன் இருங்கள். நம்ம செய்கிற எல்லா விஷயத்துக்கும் அடிப்படையாக தேவைப்படுறது இந்த நம்பிக்கை தான். இந்த நம்பிக்கை இருந்தா எந்த விஷயத்தையும் செய்யலாம். ஜெயிச்சவங்க எல்லாருக்குள்ளேயும் இருந்த பொதுவான விஷயம் இந்த நம்பிக்கை தான். ஏன்னா உங்க மனசுல நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் வெற்றிக்கான வழிகளும் நிச்சயமா இருக்கும். நம்பிக்கை உடையும் போது உங்க மனசுல இருக்கிற வெற்றிக்கான வழிகளும் நிச்சயமா அழிஞ்சு போயிடும். அப்போ நம்பிக்கை தான் எல்லாத்துக்குமே ஆதாரம். நம்புனா நிச்சயம் நடக்கும். நம்புனா அதுக்கான வழிகளும் தன்னால பிறக்கும். நீங்க எதை இழந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. ஏன்னா நம்பிக்கைன்ற ஒத்த சொல் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கும், எந்த தோல்வியும் தாங்கும், எந்த தடையும் உடைச்சி ஜெயிக்கிற சக்தி இந்த நம்பிக்கைக்கு இருக்கு. தோண்டு போனவங்க மனசுக்கு நம்பிக்கை கொடுங்க. என்னால் அந்த விஷயத்தை கண்டிப்பா செய்ய முடியும் அப்படின்னு சந்தேகம் இல்லாம நம்புங்க. அந்த நம்பிக்கை எல்லா விஷயத்தையும் உங்களை செய்ய வைக்கும்.